சிவபெருமான் என்றால் தமிழர்களின் நினைவில் முதலில் தோன்றுவது இரண்டு தலங்கள். ஒன்று திருவண்ணாமலை, மற்றொன்று சிதம்பரம் நடராஜர் ஆலயம். சிதம்பரம் என்றாலே பொன்னம்பலத்தில் ஆனந்த தாண்டவமாடும் அந்த நடராஜர் திருமேனிதான் உலகம் முழுக்க பிரசித்தம். இன்றும் அந்த நாட்டியத்தின் பேரழகை தரிசிக்க சித்தர்கள், மகாமுனிவர்கள், சிவனடியார்கள் பல திசைகளிலிருந்தும் சிதம்பரத்துக்கு செல்கிறார்கள். ஆனால் இங்கே ஒரு அதிர்ச்சியான உண்மை இருக்கிறது. சிதம்பரத்தில் நாம் இன்று தரிசிக்கும் அந்த நடராஜர் சிலை முதன் முதலில் உருவாக்கப்பட்ட நடராஜர் சிலை அல்ல. கேட்க ஆச்சரியமாக இருந்தாலும் இதுதான் வரலாற்று உண்மை. இன்று சிதம்பரத்தில் இருக்கும் நடராஜர் சிலை முதன் முதலில் உருவாக்கப்பட்ட சிலையின் வடிவத்தை அடிப்படையாகக் கொண்டு பின்னர் உருவாக்கப்பட்ட பிரதிசிலையே. அப்படியானால் இந்த பூமியில் உருவாக்கப்பட்ட முதல் உண்மையான நடராஜர் சிலை இப்போது எங்கே இருக்கிறது? பஞ்சசபைகள் உண்மை எது? சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடிய பஞ்ச சபைகள் என்று நாம் அறிந்திருக்கிறோம். சிதம்பரம் பொற்சபை, மதுரை வெள்ளி சபை, திருவாலங்காடு ரத்தின சபை, குற்றாலம் சித்திர சபை, நெல்லைவேலி தாமிர சபை. இங்கே பெரும்பாலானோர் திருநெல்வேலி என்றால் நெல்லையப்பர் கோவில்தான் தாமிர சபை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது உண்மையல்ல. உண்மையான தாமிர சபை நெல்லையப்பர் கோவிலில் இல்லை. அது திருநெல்வேலியிலிருந்து சுமார் நூற்றி பதினைந்து கிலோமீட்டர் வடக்கே சீவலப்பேரி வழியாகச் செல்லும் பாதையில் இருக்கும் செப்பறை கோவில்தான். தில்லை நடராஜருக்கு முன்பே தோன்றிய மூத்தவன். இந்த செப்பறை கோவில் தென்னகத்து தில்லை, தெற்கத்தி சிதம்பரம் என்று அழைக்கப்படுகிறது. ஏன் தெரியுமா? சிதம்பரத்தில் பொன்னால் வேயப்பட்ட பொற்சபையில் தில்லை நடராஜர் இருப்பதைப் போல இங்கே பதினோராயிரம் தாமிர தகடுகளால் வேயப்பட்ட உண்மையான தாமிர சபையில் முதல் நடராஜர் சிலை பொக்கிஷமாக பாதுகாக்கப்படுகிறது. அதனால்தான் இந்த ஆலயம் செப்பறை கோவில் என்று பெயர் பெற்றது. நடராஜர் நடனத்தை முதலில் கண்ட மனிதன். இப்போது முக்கியமான கேள்வி, நடராஜர் இப்படிதான் நாட்டியமாடுகிறார் என்று முதன் முதலில் யார் கண்டார்கள்? இது கற்பனையல்ல. ஒரு மனிதன் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை நேரில் கண்டிருக்கிறார். அவர்தான் கௌட தேசத்தை சேர்ந்த இளவரசன் சிம்மவர்மன். சிம்மவர்மன் நோயும் துறவும். சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கௌடதேசம் என்ற வடநாட்டு அரசில் சிம்மவர்மன் என்ற இளவரசன் வாழ்ந்தார். அவருக்கு கடுமையான வெப்ப நோய் ஏற்பட்டதால் உடல் முழுவதும் சுருங்கி சிங்கத்தின் தோலைப் போல தோற்றம் ஏற்பட்டது. அதனால்தான் அவர் சிம்மவர்மன் என்று அழைக்கப்பட்டார். முடிசூட்டி நேரத்தில் இப்படி நோயுற்ற ஒருவரை அரசனாக்கக் கூடாது என்று சர்ச்சை எழுந்தது. இதனால் மனமுடைந்த சிம்மவர்மன் அரச பதவியை துறந்து தீர்த்த யாத்திரை புறப்பட்டார்.
தில்லைவனமும் சிவகங்கை குளமும். அவரது பயணம் தில்லைவனம் என அழைக்கப்பட்ட இன்றைய சிதம்பர காட்டுப் பகுதிக்கு வந்தடைந்தது. அங்கே சிவகங்கை குளத்தில் நீராடியபோது அவரது நோய் அற்புதமாக குணமடையத் தொடங்கியது. அந்த இடத்தில் வியாக்கிரபாத முனிவரும் பதஞ்சலி முனிவரும் தவம் செய்து கொண்டிருந்தனர். அவர்கள்தான் சிவபெருமான் தினமும் ஆனந்த தாண்டவமாடும் காட்சியை நேரில் கண்டவர்கள். அவர்கள் அருளால் சிம்மவர்மனும் அந்த தெய்வீக நடனத்தை தரிசித்தார். இரண்யவர்மன் தங்கமேனி மன்னன். அந்த தரிசனத்துக்குப் பிறகு சிம்மவர்மன் உலக ஆசைகளை முற்றிலும் துறந்தார். அதே நேரத்தில் அவரது தந்தை கௌட தேசத்தில் இறந்தார். வசிஷ்ட மாமுனிவர் வந்து அவரை அரசனாக அழைத்தார். அப்போது நோய் முற்றிலும் நீங்கி அவர் உடல் தங்கம் போல ஜொலித்ததால் இரண்யவர்மன் என்று பெயர் பெற்றார். முதல் நடராஜர் சிலை உருவான கதை. ஆட்சியை ஏற்ற மறுநாளே சிம்மவர்மன் தில்லைவனத்துக்கு திரும்பினார். நான் கண்ட ஆனந்த தாண்டவத்தை மக்களும் தரிசிக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். அந்த நடனத்தை ஒரு துணியில் வரைந்து சோழ தேசத்தை சேர்ந்த நமச்சிவாயமுத்து என்ற ஸ்தபதியிடம் கொடுத்து சிலையாக வடிக்க உத்தரவிட்டார். அப்படியே முதன் முதலில் உருவானது செப்பு சத்துவம் அதிகமுள்ள பஞ்சலோக நடராஜர் சிலை. அதுவே உலகின் முதல் நடராஜர் சிலை. பின்னர் அதே வடிவில் சுத்தமான தங்கத்தில் ஒரு சிலை செய்ய சொன்னார். உருக்கும்போது ஒரு மூதாட்டர் தன் செப்பு நாணயங்களை உருக்கத்தில் கலந்துவிட்டார். அதனால் சிலை செப்பு நிறமாக தோன்றியது. கோபமடைந்த மன்னன் ஸ்தபதியை சிறையில் அடைத்தார். அன்று இரவு சிவபெருமான் கனவில் தோன்றி, இந்த சிலை உன் கண்களுக்கு மட்டும் தங்கமாக தெரியும், மற்றவர்களுக்கு செப்பாகத்தான் தெரியும். இதையே சிதம்பரத்தில் பிரதிஷ்டை செய். முதல் செப்பு சிலையை தென் திசை நோக்கி அனுப்பு என்று அருளினார். செப்பறையில் நிலை கொண்ட முதல் சிலை. அந்த முதல் சிலை தென் திசை நோக்கி கொண்டு வரப்பட்டபோது இன்றைய செப்பறை பகுதியில் தானாக நிலை கொண்டது. ராமபாண்டிய மன்னன் அங்கே கோவில் எழுப்பி அந்த சிலையை அழகிய கூத்தர் என்று உற்சவமூர்த்தியாக பிரதிஷ்டை செய்தார். இதுவே உண்மையான தாமிர சபை. முடிவு. அதனால் தெளிவாக நினைவில் வையுங்கள். சிதம்பரம் பிரதிசிலை, செப்பறை முதல் நடராஜர் சிலை, உண்மையான tamira sabhai sepparai கோவில். ஒரு சிலை என்றால் சாதாரணம் என்று நினைக்காதீர்கள். ஒவ்வொரு சிலைக்கும் பின்புறம் ஆயிரம் ஆண்டுகளை கடக்கும் வரலாறும் அதிசயமும் தெய்வீகமும் இருக்கிறது. இது போன்ற மறைக்கப்பட்ட சிவரகசியங்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.